பிரிஞ்சால், கத்திரிக்காய். டொமேட்டோ, தக்காளி. ஆனியன், வெங்காயம். பம்கின், பூசணிக்காய். கேரட், கேரட். ப்ரோக்கோலி, பச்சை பூக்கோசு. பிட்டர் கோர்ட், பாகற்காய். காலிஃப்ளவர், பூக்கோசு. லேடிஸ் ஃபிங்கர், வெண்டைக்காய். ஸ்பினாச், பசலைக்கீரை. குக்கும்பர், வெள்ளரிக்காய். பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு. கேபேஜ், கோவா. ரேடிஷ், முள்ளங்கி. லீக்ஸ், லீக்ஸ். பீட்ரூட், செங்கிழங்கு. அஸ்பராகஸ், தண்ணீர் விட்டான் கிழங்கு. கேப்சிகம், குடைமிளகாய். ரெட் சில்லி, சிவப்பு மிளகாய். கோகனட், தேங்காய். மஷ்ரூம், காளான். கார்லிக், பூண்டு. பீஸ், பட்டாணி. பாட்டில் கோர்ட், சுரைக்காய். ட்ரம்ஸ்டிக், முருங்கைக்காய். லெட்டூஸ், இலைக்கோசு. ப்ரோட் பீன்ஸ், அவரைக்காய். இவிகோட், கோவைக்காய். சொக்கோ, சவ் சவ். கொலகேசியா, சேப்பங்கிழங்கு. செலரி, சிவரிக்கீரை. ஸ்ப்ரிங் ஆனியன், வெங்காயத்தாள். கிங் யாம், ராசவள்ளி கிழங்கு. யாம், கருணைக்கிழங்கு. ஸ்னேக் கோர்ட், புடலங்காய். டர்னிப், கோசுக்கிழங்கு. சில்லி, மிளகாய். பீன்ஸ், போஞ்சி. பிளான்டைன், வாழைக்காய். ஸ்வீட் பொட்டேட்டோ, வற்றாழை கிழங்கு. டபியோகா, மரவள்ளி கிழங்கு. ஜிஞ்சர், இஞ்சி. ஆஷ்கோட், நீர்ப்பூசணிக்காய். கிளஸ்டர் பீன்ஸ், கொத்தவரை. ரிட்ஜ் கோர்ட், பீர்க்கங்காய். எலிஃபன்ட் ஃபுட் யாம், சேனைக்கிழங்கு.